வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் ரொம்ப ஆழமானது. நீங்க அனுப்பி வச்ச வள்ளலாரின் ரெண்டே ரெண்டு குறிப்புகள் தான்.
ஆமா.
ஒன்னு வந்து பிரபஞ்சத்தையே பார்க்குற ஒரு பார்வை, இன்னொன்னு நம்மளோட தனிப்பட்ட நடத்தை பத்தினது.
ம்.
முதல்ல படிக்கும்போது இது ரெண்டும் தனித்தனியா தெரிஞ்சுது. ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு தோணுது. அதப்பா இன்னைக்கு நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த ரெண்டு குறிப்புகளோட அழகே அதுதான் நினைக்கிறேன்.
எப்படின்னு சொல்றீங்க?
ஒன்னு பாருங்க, ரொம்ப பெரிய விஷயம் பேசுது. யானையில இருந்து எறும்பு வரைக்கும் எல்லா உயிருமே ஒண்ணுன்னு சொல்லுது. இன்னொன்னு ரொம்ப சாதாரணமா நம்ம டெய்லி லைஃப்ல வர்ற ஒரு பிரச்சனைய பேசுது.
ஆமா, நமக்கு ஒத்து வராதவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுது.
கரெக்ட். இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் இங்க சுவாரஸ்யமான ஒரு புதிர்.
கரெக்ட். அந்த புதிரத்தான் நம்ம அவிழ்க்கணும். சரி, அப்ப முதல் குறிப்புக்குள்ள போலாமா?
போலாம்.
யானை முதல் எறும்பு வரை தோன்றிய எல்லா சரீரங்களில் உள்ள ஆன்மாவே திருச்சபையாகவும்னு வள்ளலார் சொல்றாரு.
ம்.
திருச்சபை இந்த வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு கோயில், சர்ச் அந்த மாதிரி ஒரு கட்டடம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இங்க ஒரு எறும்ப ஒரு திருச்சபைன்னு சொல்றது, உண்மையா சொல்லணும்னா இத கற்பனை பண்ணவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆமா, அதுதான் அதோட புரட்சியே. இது எல்லா ஏற்றத்தாழ்வையும் ஒரே வரியில உடைக்குது பாருங்க.
யானை பெரியது எறும்பு சின்னதுங்கிற பேதமே இல்லைங்கிற மாதிரி.
அதேதான். எல்லா உயிர்க்குள்ளயும் இருக்கிற அந்த ஆன்மாக்கள் ஒன்னா சேர்ற இடம்தான் உண்மையான கோயில், அதாவது திருச்சபைன்னு சொல்றாரு. அடுத்த வரிய பாருங்க, அதன் உள் ஒளியே பதியாகவும்.
பதினா இறைவன்.
ஆமா. அப்ப அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற சாமி யாரு? அது வெளியே எங்கேயும் இல்ல, ஒவ்வொரு உயிருக்குள்ளயும் இருக்கிற அந்த ஒளிதான் சாமின்னு சொல்றாரு.
அடேங்கப்பா, அப்போ நம்ம கண்ணுல படுற ஒவ்வொரு உயிருமே ஒரு நடமாடுற கோயில்.
ஆமா.
அதுக்குள்ள இருக்கிற ஜீவனே கடவுள். கேட்கவே ஒரு மாதிரி சிலிர்க்குது. ஆனா இதுல தான் பெரிய சவாலே இருக்கு.
எங்க சொல்றீங்க?
அந்த கடைசி வரியில எவ்விடத்தும் பேதமற்று எல்லாம் தானாக நிற்றல்னு சொல்றாரு. இதை ஏத்துக்கிறது வேற, ஆனா உண்மையிலே எல்லாத்தையும் நானேன்னு உணர்றதுங்கிறது வேற லெவல். அது எப்படி சாத்தியம்?
அது ஒரு பயிற்சி. அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறது முதல் படி. ஆனா அத உணர்வா மாத்துறது தான் அந்த ஆன்ம ஒழுக்கம்.
ம்.
இது நம்மள நாமளே ஒரு கேள்வி கேட்க வைக்குது. உண்மையாவே எல்லா உயிருக்குள்ளேயும் கடவுள் இருக்காருன்னா, அப்போ நாம மத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்?
சரிதான்.
ஒரு சின்ன பூச்சிக்கு கூட நாம தீங்கு செய்யும் பொழுது நாம ஒரு கோயில அவமானப்படுத்துற மாதிரிதானே அர்த்தம்.
ஆமா, நம்மளோட ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒன்னு பூஜையா மாறும்,
இல்லைனா பாவமா மாறும்.
கரெக்ட். நீங்க சொல்றது புரியுது. அப்போ ஒருத்தரை திட்டுறது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறை ஒளிய திட்டுற மாதிரி, ஒரு உயிரை காயப்படுத்துறது ஒரு கோயிலை இடிக்கிற மாதிரி. சரி, இந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சா அம்புருஷார்த்தம் கைகூடும்னு ஒரு வரி வருதே, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ.
அம்புருஷார்த்தம்னா என்னவோ பெரிய விஷயமா தோணுது.
அம்புருஷார்த்தம்னா அடையறதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு பெரிய பேரு இல்லனா இலக்கு.
ஓஹோ.
அதாவது இந்த ஒழுக்கத்தை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா ஏதோ ஒரு சாதாரண நன்மை கிடைக்காது, ஒரு மிகப்பெரிய ஆன்மீக வெற்றி கிடைக்கும். ஆனா ஒரு வாக்குறுதி மாதிரி சொல்றாரு.
ஆனா அந்த பெரிய இலக்கை அடையிறதுக்கு பெரிய யாகமோ சடங்கோ தேவையில்லைன்னு சொல்றாரா?
அதேதான். எல்லா உயிரையும் சமமா பார்த்தா போதும்னு வழியையும் ரொம்ப எளிமையா காட்டிட்டாரு.
சரி, இந்த பிரபஞ்ச பார்வை கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில காலையில எழுந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் இதை எப்படி கடைபிடிக்கிறது?
அதுதான் முக்கியமான கேள்வி.
நம்ம கூட சண்டை போடுறவங்க, நம்மள வெறுக்கிறவங்க கிட்ட எல்லாம் எப்படி இதை பார்க்க முடியும்? நீங்க அனுப்புன ரெண்டாவது குறிப்பு இதுக்கு ஏதாவது வழி சொல்லுதா?
நிச்சயமா. அந்த ரெண்டாவது குறிப்பு தான் இதுக்கான ஒரு பிராக்டிக்கல் கைடுனே சொல்லலாம்.
சரி.
அது ஒருமைங்கிற கான்செப்ட பேசுது. அதுல முதல் வரி ரொம்ப சுலபமானது. தனது அறிவு ஒழுக்கம் ஒத்த இடத்தில் தானே கூடும்.
இது சிம்பிள். நம்மள மாதிரி யோசிக்கிற நம்ம குணத்துக்கேத்த ஆளுங்க கூட நாம இயல்பாவே சேர்ந்துடுவோம், பழகுவோம். இதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல.
ஆமா, அது ரொம்ப இயல்பு.
ஆனா உண்மையான ஆன்ம ஒழுக்கத்துக்கான டெஸ்ட் அது அடுத்த வரியில தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கரெக்டா சொன்னீங்க. மற்ற இடத்தில் தன்னால் இதரர்களுக்கு இம்சை இல்லாது அவர்கள் செய்யினும் தான் சகித்து அடங்கி நிற்பது.
ஆமாம், இந்த மற்ற இடம்தாங்க நம்மளோட உண்மையான ஒரு பரீட்சை களம்னே சொல்லலாம்.
நிச்சயமா. அந்த மற்ற இடம்னா நமக்கு பிடிக்காத சூழல், நம்ம கருத்துக்கு எதிரான ஆட்கள் இருக்கிற இடம். அங்க எப்படி இருக்கணும்னு ரெண்டு கண்டிஷன் சொல்றாரு.
என்னது?
ஒன்னு, தன்னால் இதரர்களுக்கு இம்சை இல்லாது.
ம்.
அதாவது அவங்க எப்படி வேணா இருக்கலாம், ஆனா நம்ம சைட்ல இருந்து ஒரு சின்ன துன்பம் கூட அவங்களுக்கு போயிடக்கூடாது.
சரி.
ரெண்டாவது ரெண்டாவது தான் இன்னும் சவாலானது.
ம்.
அவர்கள் செய்யினும் தான் சகித்து அடங்கி நிற்பது.
ஒரு நிமிஷம், இங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அவர்கள் செய்யணும் தான் சகித்து அடங்கி நிற்பதுன்னு சொல்றீங்களே, இது ஒருத்தர் நம்மள சுரண்டுறதுக்கு நாமளே அனுமதிக்கிற மாதிரி ஆயிடாதா?
ம்.
இது ஒரு விதமான பலவீனமா தெரியலையா? எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அடங்கி போறதுன்னா நம்மள நாமளே தாழ்த்திக்கிற மாதிரி இல்லையா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நிறைய பேர் அதை அப்படிதான் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அடங்கி நிற்றல்னா பயந்து போய் ஒடுங்கறதில்ல.
அப்போ வேற என்ன?
கோபத்தாலேயோ வெறுப்பாலேயோ எதிர்வினையாற்றாம நம்ம மன அமைதியை நாம கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறது. இதுக்கு பயங்கரமான மனவலிமை வேணும்.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
சொல்றேனே. சமீபத்துல டிராஃபிக்ல ஒருத்தர் தேவையில்லாம ஹார்ன் அடிச்சு கத்துனாரு. அந்த நேரத்துல கோபப்படுறது ரொம்ப சுலபம். ஆனா வள்ளலார் சொன்ன இந்த சகித்து அடங்கி நிற்பதுதான் ஞாபகத்துக்கு வந்தது.
ம்.
அந்த கோபத்துக்கு நான் இடம் கொடுத்தா என்னோட அமைதி தான் போகும். அதனால அமைதியா இருக்கிறதுங்கிறது நமக்காக நாம எடுத்துக்கிற ஒரு முடிவு. அது பலவீனம் இல்ல, அதுதான் உண்மையான பலம்.
ஓ, நீங்க சொல்ற கோணத்துல பார்க்கும்போது இது வேற மாதிரி புரியுது.
எப்படி?
அப்போ சகித்து அடங்கி நிற்றல்ங்கிறது மத்தவங்களுக்காக இல்ல, நம்மளோட மன அமைதிக்காக. அவங்களோட செயல்கள் நம்மளை கட்டுப்படுத்த நம்ம அனுமதிக்காம இருக்கிறது. வாவ், இது ரொம்ப ஆழமான பார்வை.
ஆமா. இப்போ இத நாம முதல்ல பார்த்த அந்த பெரிய தத்துவத்தோட இணைச்சு பாருங்க.
சரி.
எல்லா உள்ள உலகுள் இறை ஒளி இருக்குன்னு நீங்க உண்மையாவே நம்புனா, உங்களுக்கு தீங்கு செய்யற ஒருத்தரை எப்படி உங்களால துன்புறுத்த முடியும்?
முடியாது.
இல்ல கோவத்தோட எப்படி எதிர்வினையாற்ற முடியும்? அதுக்கு மனசே வராது இல்லையா?
சரிதான். அப்ப அவங்களோட செயல்களை பொறுத்துக்கிறதுங்கிறது ஒருவேளை அவங்க அறியாமையில இருக்காங்க, இல்ல அவங்க ஏதோ ஒரு துன்பத்துல இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிற ஒரு செயலா கூட இருக்கலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க.
அப்ப அடங்கி நிற்றல்ங்கிறது தோல்வி இல்ல, அது ஒரு ஆன்மீக முதிர்ச்சி. அவங்க செயல்கள் சரியில்லாம இருந்தாலும் அவங்களுக்குள்ளே அந்த தெய்வீக பொறி இருக்குன்னு நாம அங்கீகரிக்கிற செயல் இது.
எக்ஸாக்ட்லி. நம்மளோட ஆன்ம ஒழுக்கத்தோட அளவுகோலே மத்தவங்க நம்மள தூண்டும் போது நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறது தான். அந்த நேரத்துல நாம அமைதியா, தீங்கு செய்யாம பொறுமையா இருந்தா
நாம அந்த எல்லாம் தானாக நிற்றல்ங்கிற நிலையை நோக்கி போறோம்னு அர்த்தம்.
ஆமா.
அப்போ நாம ஆரம்பத்துல கேட்ட அந்த புதிருக்கு விடை கிடைச்சிருச்சு. நீங்க அனுப்புன குறிப்புகள்ல ஒரு இரண்டு அடுக்கு அமைப்பு இருக்கு.
சொல்லுங்க.
முதல் அடுக்கு ஒரு பிரம்மாண்டமான தத்துவ பார்வை. யானை முதல் எறும்பு வரை எல்லா உயிர்க்குள்ளையும் கடவுளை பார்க்கறது.
ரெண்டாவது அடுக்கு அந்த தத்துவத்தை வாழ்ந்து காட்டுறதுக்கான ஒரு நேரடி பயிற்சி, அதாவது ஒருமை.
ஆமா, நம்ம மாதிரி இருக்கிறவங்களோட இயல்பா பழகுறது. ஆனா மிக முக்கியமா நம்மள விட்டு வித்தியாசமா இருக்கிற, ஏன் நமக்கு தீங்கு செய்யறவங்க கிட்ட கூட
ம் தீங்கு செய்யாம பொறுமையா அடக்கமா நடந்துக்கிறது.
அப்போ ஆன்ம ஒழுக்கம்னா எங்கோ மலையில போய் தவம் செய்யறது இல்ல.
இல்லவே இல்ல.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நாம சந்திக்கிற மனுஷங்க கிட்டயும் பாக்குற உயிர்கள் கிட்டயும் நாம எப்படி நடந்துக்கிறோங்கிற ஒரு தொடர்ச்சியான விழிப்புணர்வு தான் அது. நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த சிந்தனைகள் வெறும் தத்துவம் இல்ல, இது ஒரு வாழ்க்கைக்கான செய்முறை விளக்கம்.
ஆமா, எப்படி ஒரு செயல் திட்டம். நம்ம குடும்பத்துல, வேலை பார்க்கற இடத்துல, வெளியில நாம சந்திக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டயும் இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க முயற்சி செய்யறதே ஒரு பெரிய ஆன்மீக பயிற்சி தான்.
இந்த உரையாடலோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போக விரும்புறோம். இந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சா அரும்புருஷார்த்தம்னு ஒரு மாபெரும் இலக்கு அடையலான்னு அந்த குறிப்பு சொல்லுது.
ஆமா.
ஆனா அந்த இலக்கு என்னன்னு அது சரியா விளக்கல. ஒருவேளை அதை வார்த்தைகளால விளக்க முடியாதோ என்னவோ. அதனால உங்களுக்கான கேள்வி இதுதான்.
ம்.
ஒருத்தர் நிஜமாவே இந்த ஆன்ம ஒழுக்கத்தை, இந்த ஒருமைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கடைபிடிச்சா அந்த மாபெரும் சாதனை அவரோட வாழ்க்கையில எப்படி வெளிப்படும்னு நீங்க நினைக்கிறீங்க? அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? சிந்திச்சு பாருங்க.